Hello friends, welcome back to my channel. கொத்துக்கறியும் பச்சை பட்டாணியும் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நம்ம தேவையான பொருளை வணக்கிக்கலாம். இதுக்கு கால் கிலோ கொத்துக்கறி எடுத்திருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, பச்சை மிளகா ரெண்டு, இப்போ வரமிளகா ரெண்டு, இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம். இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாங்க. மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ஒரு மூணு. இது எல்லாத்தையும் வணக்கிட்டு இதோடையே நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இந்த மாதிரி வணக்கி செய்யும் போது கொத்துக்கறியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. வணக்கி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு ப்ரெஷர் பேனில் ஆயில் ஒரு ரெண்டு ரெண்டு டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதிலேயே கொத்துக்கறியை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கி விடுங்க. இதோடையே கொஞ்சம் உப்பு, மஞ்சப்பொடி ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு இது தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி இதில் ஒரு அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா தூள் இருந்து அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா தூள் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கொத்தமல்லி தூளும் கொஞ்சோண்டு வரமிளகாய் தூளும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மட்டன் மசாலா தூள் ரெண்டு டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு அரை கப் இதில் ஆட் பண்ணி இதை நல்லா வ வணக்கி விடுங்க. ஒரு மூணு விசில் வர அளவுக்கு குக்கரை மூடி விசில் போட்டு விடுங்க. இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த கொத்துக்கறி நல்லா வேகட்டும். ஒரு மூணு விசில் பிறகு திறந்து பாருங்கள். நல்லா தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் திருப்பியும் வணக்கி விட்டுக்கலாம். பெரிய சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம், ப வேக வச்ச பட்டை ப பச்சை பட்டாணி ஒரு கப்பு, பூண்டு பொடியாக நறுக்கினது, முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு நல்லா பொடியாக நறுக்கி அதையும் ஃபஸ்ட்டு வ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இது கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். திருப்பி அதே எண்ணெயில் நீங்கள் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், பூண்டு பொடியாக கட் பண்ண பூண்டு, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் வணக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் போடும்போது இதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பதினஞ்சில் இல்லைனா இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போடுங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு பாதி தக்காளியை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணுங்கள். கருவேப்பிலை அது ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வணங்கட்டும். பச்சை பட்டாணி வேக வச்ச பச்சை பட்டாணி ஒரு கப் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கொத்துக்கறி கொஞ்சம் தண்ணியோடு இருந்ததுன்னா அதோடு சேர்த்து இதோட அதோட இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொத்துக்கறி நல்லா வெந்துருச்சு, கொஞ்சம் தண்ணியும் இருக்குது. இதோடையே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் கொஞ்சம் நேரம் வேகட்டும், சேர்ந்து வரட்டும். இதெல்லாம் கொஞ்சம் நேரம் மூடி வைங்க, எல்லாம் நல்லா வே வேகட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா தெ தெளிஞ்சு பிரிஞ்சு வருது. கொத்துக்கறியும் நல்லா வெந்துருச்சு. பச்சை பட்டாணியோடு சேர்ந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா ட்ரை ஆன பிறகு கொத்த பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை இதில் தூவி விடுங்க. ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி பருப்பையும் இதில் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சாதம் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடும் போது இந்த கொத்துக்கறியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.